மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள எப்படி இருக்கும்? நந்தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. வாழ்க்கையிலே மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் எப்பொழுது நடக்கும்? சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா? தேன் துளிதான் பெரிது. அதே போலத்தான் அப்போ பன்னிரெண்டாம் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை தருகிறார்? ஐந்தாம் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனியும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? பத்தை பார்த்த சனி உலக புகழ் பெற வைக்கிறார். இதெல்லாம் நடக்கும் சனி பகவானுடைய பத்தாம் இடத்தை பார்வை. ஆக உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள எப்படி இருக்கும்? நந்தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. வாழ்க்கையிலே மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் எப்பொழுது நடக்கும்? கிரகங்கள் எல்லாம் முழுமையாக உங்களுக்கு ஒத்துழைக்கும் பொழுது வாழ்க்கையின் மிக அற்புதமான விஷயங்கள் நடக்கும். அப்படி ஒரு நேரம் இது. என்ன, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் அப்படிங்கிற மாதிரி காலம் உங்க முன்னாடி வந்து கிண்டல் பண்ணி சிரிக்கும். நீ பிஸியா இருக்கணும்னு தானே ஆசைப்பட்ட, போதுமா பிஸியா இருக்கிறது? ஐயா ஐயா ஐயா. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த சரஸ்வதி இருக்காளே, இவ காலில் தான் நீங்க விழுந்தாகணும், வேற வழி கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேல செல்வமோ பணமோ புகழோ மகிழ்ச்சி தராது, மாற பாரமா மாறிடும். ஒரு கட்டத்துக்கு மேல நிம்மதியும் சந்தோஷமும் கொஞ்ச நேரம் புத்தகம் படிக்கிறதோ நிம்மதியாக படுத்து தூங்குறதும் சின்ன சின்ன கலைகளில் ஈடுபடுறது தான் மனிதனுக்கான உண்மையான சந்தோஷங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு அளவு கடந்த நல்ல நேரம் வரும் பொழுது வாழ்க்கையினுடைய ரியாலிஸ்டிக்கான விஷயங்களை புரிஞ்சுப்பீங்க. சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா? தேன் துளிதான் பெரிது. அதே போலத்தான் அப்போ பன்னிரெண்டாம் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை தருகிறார்? ஐந்தாம் இடம் என்பது என்ன? புத்திரஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது என்ன? யோகஸ்தானம். ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்ற குரு பகவான் தருகின்ற அற்புத பலன்கள் என்ன? சந்திரனுடைய வீட்டிலே குரு பகவான் உச்சமாகிறார். சந்திரன் மட்டும்தான் நண்பர்களே ஒருவனை ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். என்ன பண்ணுவார்? ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். இந்த சந்திர பகவான் உங்களுடைய எங்க வந்து மாட்டிருக்காரு, எங்க வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே வந்திருக்கு. சந்திர பகவானுடைய வீட்டிலே குரு வந்திருக்கிறார், உச்சம் பெறுகிறார். இந்த குரு ஐந்தாம் இடத்திலே இந்த சந்த சந்திரனுடைய வீட்டிலே உச்சம் பெறுவதை குரு சந்திர யோகம் என்று சொல்லுகிறோம். குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் என்னென்ன பலன்களை தருது? மென்டல் டிப்ரெஷன் வந்து ஒரு மனிதனை வெளியே கொண்டு வருது. மென்டல் டிப்ரெஷன், தேவையே இல்லாமல் ஒரு டிப்ரெஷன், எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை, வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை சார் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய ஆசியினாலே நன்மை கிடைக்கிறது. அடுத்ததாக இந்த குரு தரும் அற்புத பலனாக ஐந்தாம் இடத்திலே வந்து புத்திரத்தை புத்திரஸ்தானத்தில் இருக்கிறார். குழந்தை கொடுக்க போறாருங்க. மீனராசிக்காரர்களுக்கு குழந்தை கொடுக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க, மீனராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கலன்னா அது அதிசயம், அது அதிசயம். ராசிநாதன் புத்திரகாரகன் குரு புத்திரக்கா புத்திரஸ்தானம் ஐந்து, அங்க போய் உச்சமாகிறார். இப்ப பிறக்காம பின்ன எப்ப பிறக்கும்? அப்ப ஐவிஎஃப் பண்றேன், ஐயுஐ பண்றேன், எல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண வேண்டாம். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்துடும். நேச்சுரலாவே குழந்தை, உங்க காதல் நிமித்தமாவே குழந்தை பிறந்துடும். ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்க ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய பாக்கியத்தை பார்த்து விடுகிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டத்தை பார்த்த குரு பகவான் என்னென்ன பலன்களை தருகிறார்? அதிர்ஷ்டம், நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா? லாட்டரியில சீட்டு விழுகிறதா அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா? நான் ரொம்ப ஆசைப்பட்டு காத்திருந்தேன் ஒரு பதவி கிடைக்கும்னு. என் நேரம் அவர் ரிசைன் பண்ணிட்டு போனாங்க, எனக்கு அந்த பதவி கொடுத்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். இதை நான் கண்ணின் மணி போல அந்த பதவியை வச்சு பார்த்துப்பேன். நண்பர்களே, வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. வாய்ப்பை பிடிப்பது ஒரு சாமர்த்தியம் என்றால் கிடைத்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்வது அடுத்த சாமர்த்தியம். ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் வருது சார், ஆஃபீஸில் எல்லாரும் என்ன டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு வேலை செய்ய தெரிலன்னு அர்த்தம். Why don't we don't why don't we know politics? நீங்கள் முதல்ல கற்றுக்கோங்க. அப்போது அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடிக்கு போனாலும் அங்கே ஒருத்தவங்களுக்கு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பான். அதை ஹேண்டில் பண்ண தெரியணும், அது ஒரு கலை. பாருங்க, சாப்பிட்றது மட்டும்தான் வேலையா? சாப்பிட்றதை செரிப்பதும் நம் வேலையே, செரித்ததை சக்தியாக மாற்றுவதும் நம் வேலையே. எல்லா வேலை தான். அந்த மாதிரி தான் வேலைக்கு போகிறது மட்டும் வேலை கிடையாது. வேலையில் சாமர்த்தியமாக இருக்கிறதும் நம்ம வேலை தான். சம்பள உயர்வை நோக்கி நம்ம பாசை தள்ளுறதும் நம்ம வேலை தான். அதை சாதிச்சுக்கிட்டு காசு வாங்கி வீட்டில் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கறதும் நம்ம வேலை தான். எல்லாமே நம்ம டார்கெட் தான். ஸோ அப்போ குரு பகவான் இந்த ஒன்பதை பார்க்கும்போது அதிர்ஷ்டத்தால் திடீர் இன்க்ரிமெண்ட்டு, திடீர் போஸ்டிங்கு எல்லாம் கிடைக்கும். அடுத்து குரு பகவான் முக்கியமாக வீடு வாங்குவீங்க. காரணம், அங்கே இருக்கிற செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் குரு பகவான் பார்க்கிறார். குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது லாபம் அதிகரிக்கிறது. நீங்கள் சாதாரணமாக ஒரு பிஸ்னஸை ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த பிஸ்னஸில் இந்த மாதம் டபுள் டைம் the business உங்களுக்கு ஏர்ன் பண்ண போகிறீங்க. Double the time business earn பண்ண போகிறீங்க போன்றவை எல்லாம் நடக்கிறது. இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் சகலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கூட கிடைக்கப்பெறுகிறது. இதெல்லாம் நடக்கும். ஆக இந்த குரு இல்லாமல் செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெறுறது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அதே இடத்துல சூரியன் ஆறுக்குடையவன் குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் உடம்பு சரியாயிடும். உடம்புல இருக்க நோவுகள் எல்லாம் சரியாயிடும். ராசியில் இருக்கக்கூடிய சனி, வக்கர சனி, நான் சொல்லிட்டே இருந்தேன் உங்களை அடிக்ஷனுக்கு கொண்டு போவார், அடிக்ஷனுக்கு கொண்டு போவார், பழைய பழக்கம் திரும்ப வரும் எல்லாம் சொல்லியிருந்தேன். அது குரு பகவான் பார்த்ததால் இனி அதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்ஷன் ஒரு விஷயமே இனிமேல் வராது. காரணம், அந்த சனி நார்மல் ஆகிட்டார். சனி நார்மலாகி மூணு ஏழு பத்தை பார்க்குறார் டிசம்பருக்குள்ள. மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது, ஏழாம் இடத்தை பார்க்கும்போது, பத்தாம் இடத்தை பார்க்கும்போது உலக புகழ் பெற வைக்கிறார். உலகப்புகழ் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனியும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? பத்தை பார்த்த சனி உலக புகழ் பெற வைக்கிறார். இதெல்லாம் நடக்கும் சனி பகவானுடைய பத்தாம் இடத்தை பார்வை. ஆக குருவினாலும் இந்த சனியினாலும் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் கோடி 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 டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள நீங்கள் ஒரு ஆள் ஆயிடுவீங்க, நீங்கள் ஒரு பெரிய ஆள் ஆயிடுவீங்க. ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்பொழுதும் சொல்கிறேன், புதைந்து போன விஷயங்களை எல்லாம் எழுப்பி உயிர் கொடுத்து திரும்ப கூட்டு வரும். புதைந்து போன புதைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எழுந்து நடமாடும். விஸ்வாமித்திரன் எப்பொழுது பிணங்களுக்கெல்லாம் உயிர் கொடுப்பான் விஸ்வாமித்திரன் ஒரு காலத்திலே. அதே போல இந்த ராகு பகவான் புதைந்த விஷயங்களுக்கெல்லாம் உயிர் கொடுப்பார். அது முன்னாடி அவங்க முன்னாடி வந்து டான்ஸ் ஆட முடியும். Either you need to shoot or either you need to encounter or either you need to settle. ரெண்டில் ஒன்று பண்ணிடுறது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா பெரிய டார்ச்சர் ஆகிடும். பழைய கேஸ் தானே என்ன பண்ணிட போகுதுன்னு மதிப்பு கொடுக்காம இருக்காதீங்க. பழைய கேஸ் தான், பழைய மதுவுக்குத்தான் சக்தி அதிகம், பழைய புத்தகங்களுக்குத்தான் டிமாண்ட் அதிகம், பழைய பொருட்கள் தான் ஆன்டிக் பொருட்கள் என்று அழைக்கப்படுகிறது. பழைய கேஸுக்குத்தான் பவர் அதிகம், பழைய விஷம்தான் சீக்கிரம் கொல்லும். அதனால் எல்லாமே பழசு தான் சீக்கிரமாக ஜெயிக்கும். அதனால் பழைய கேஸை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. You need to be most most concentrate on your old histories and past stories. Either you need to settle or you need to encounter. ரெண்டில் ஒன்று பண்ணிவிடுங்க. Or otherwise it will kill you. கொல்லு, அது உங்களை கொல்லுவதற்கு முன் அதை கொன்று விடுங்கள், அல்லது நீங்கள் கொல்லப்படுவீர்கள் அந்த பிரச்சனையால். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. மற்றபடி எந்த பிரச்சனைகளும் வராது. ரொம்ப சௌக்கியமாகவும் ரொம்ப பிரமாதமாகவும் ஆசைப்பட்ட கம்பெனியில் வேலை கிடைக்கும். எதிர்பாராத எதிர்பாராத கம்பெனி சார், எனக்கு ஆசைப்பட்ட ரொம்ப நாளாக ஆசை சார், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு சன் டிவியில் வேலை செய்யணும்னு ஆசை சார், நடந்துடும். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். எனக்கு ரொம்ப ஆசை சார், இவ்வளோ பெரிய கம்ப இது கம்பெனியில் நான் ஒரு நாடகம் நடிக்கணும்னு ஆசை. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். இந்த பிரபஞ்சம் நீங்கள் ஆசைப்படுவதை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை உங்களுக்கு கொடுத்துரும். பணத்தால் எனக்கு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கணும் சார், கொடுத்துரும். ஒரு கோடி சம்பாதிப்பது ஒன்றும் அத்தனை சிறிய விஷயம் பெரிய விஷயம் இல்லை நண்பர்களே, சிறிய விஷயம்தான். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க. அதை மட்டும் வச்சுக்கோ. திரும்பவும் சொல்கிறேன், மீனராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்திலே குரு உச்சமாகும் போது கோடி கோடியாக சம்பாதித்து தருவார். ஆனால் அந்த முத்துப்படத்தில் வர டைலாக் தான். ஆனால் இப்போ உனக்கு என்ன வேணும்? என் கடவுளர்களால் உனக்கு நல்லா வருமானம் வருது சாமி, சரி, ஆனால் மனசில் நிம்மதி மட்டும்தான் இல்லை. அதுதான் முக்கியம். அந்த நிம்மதி போயிடும். காரணம், இந்த சரஸ்வதி யார் சரணடைகிறார்களோ அவர்கள் நிம்மதியாக இருப்பாங்க. டெய்லி பாட்டு கேட்குறீங்க, ஜாலியாக இருக்கீங்க, படம் வரைகிறீங்க, சின்னதாக ஒரு வாழ்க்கை, சின்னதாக ஒரு சின்னதாக ஒரு குடும்பம், நிம்மதியாக இருப்பான். அவனை பாருங்க, காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு விட்டு கோயிலுக்கு போக போகிறேன் கடவுளே, நிம்மதியாக இருப்பான். என்று இந்த படம், இந்த திருமகள் விளையாட தொடங்கினால் திருமகள் ஜாலியாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கலாம். ஆனால் நிம்மதி ஒன்றும் வராது. நிம்மதிக்கு சரஸ்வதிட்டு தான் போகணும். மீனராசிக்காரர்கள் பெருமளவு சாதிப்பீர்கள். நிம்மதியும் கூடவே கை கைப்பிடியாக வைத்துக் கொள்ளுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.